இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். திறமை இல்லைன்னு சொல்லி, கல்வி அறிவு இல்லைன்னு சொல்லி, நல்ல குடும்ப பின்னணி, பண வசதி இல்லைன்னு சொல்லி நீங்கள் புறக்கணிக்கப்படுகின்ற அநேக சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். உங்களால் முடியும்னு உங்கள் அழகான இருதயம் சொல்லும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனித முகங்கள் உங்களை வெறுக்கும். வேதத்திலிருந்து நான் ஒரு வார்த்தையை காண்பிக்கின்றேன். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி. மனிதர்கள் உங்கள் முகத்தை பார்த்து புறக்கணிக்கலாம், ஆண்டவர் உங்களுடைய அழகான இருதயத்தை மட்டும்தான் பார்க்கிறார். அவரை நம்புங்க. உங்க இருதயத்தில் இருக்கிற மன விருப்பத்தை அவர் நிச்சயமா நிறைவேற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தோல்விகள், மன கஷ்டங்கள், வேதனைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மாற்ற முடியும். அவரை விசுவாசிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில மாற்றமும் வரும். ஆமென்.